Aswesuma பெறுகின்ற மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு Aswesuma பெறாத முன்னூறுக்கும் குறைவான பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கான ஒரு செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு பாடசாலை அதிபர் ஊடாக அதற்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் கோரப்பட்டிருந்தது. அதை பாடசாலை அதிபர் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்திருந்தார். அந்த விண்ணப்பத்தினுடைய கியூஆர் கோட் அடங்கிய ஒரு பற்றுச்சீட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு பாடசாலை அதிபர் ஊடாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் பின்புறத்தில் பேர், முகவரி, அதே போன்று மிக முக்கியமான விடயங்கள் கேட்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் நிரப்பினதுக்கு பிறகு அதிபர் வந்து சைன் பண்ணி அவருடைய அந்த சீல்டை வந்து அடிச்சிருப்பார், அந்த முத்திரையை வந்து அடிச்சிருப்பார். யாருக்கெல்லாம் கியூஆர் கோட் அந்த பற்றுச்சீட்டு கிடைச்சிட்டோ அதில் அதிபர் சீல்டு இருக்கா, முத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். எப்போ நீங்கள் இந்த பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் எதிர்வருகின்ற இரண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது எதிர்வருகின்ற புதன்கிழமையிலிருந்து உங்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக இந்த ஆறாயிரம் ரூபாய் வவுச்சரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொல்லப்பட்டது ஒரு தடவையில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. இரண்டு மூன்று தடவைகள் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வவுச்சரை பயன்படுத்தி பொருட்களை வாங்கலாம். ஆனால் அதிகபட்ச தொகை ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வவுச்சர் செல்லுபடியாகும் காலகட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் மாதம் பதினைந்தாம் தேதி. மூன்றாம் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு இடையில் நீங்கள் இந்த வவுச்சரை கொடுத்து உங்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்களை நீங்கள் வாங்கணும். இந்த பாடசாலை உபகரணங்களை எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அதிபர் வந்து சொல்லியிருப்பார், இந்தந்த கடைகளுக்கு போயிட்டு மட்டும்தான் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. அதிபர் அறிவுறுத்தலுக்கு அமைய அவர் என்ன கடையை சொல்கிறாரோ அந்த கடைக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்களை வாங்கி கொள்ளுங்கள். மறக்காதீங்க. ரெண்டாம் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து மூன்றாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் இந்த ஆறாயிரம் ரூபா வவுச்சர் கிடைச்சிருக்கோ அந்த வவுச்சரை எடுத்துட்டு அதிபர் சொல்கிற அந்த கடைக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்களை வாங்கி கொள்ளலாம். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த ஆறாயிரம் வவுச்சர் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் கொடுப்பனவுகள் தொடர்பான அத்தனை தகவல்களையும் அறிந்து கொள்ள மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.